அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி 7ஆம் நாள் பூஜை. இன்றைக்கி எப்பயும் போல் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி என்ன படைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி, அம்மாவுக்கு பானகம்னா ரொம்ப பிடிக்குமே, அதனால் அந்த பானகம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பானகம் செஞ்சு அம்மாவுக்கு படைச்சிட்டேன். நான் எப்படி பானகம் செய்வேன்னா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி இலை, எலுமிச்சம்பழம் ஒரு 5 ட்ராப்ஸ் விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கொண்டுட்டு வந்து அம்மாவுக்கு படைச்சிட்டேன். இன்றைக்கி நான் ஆஷாட நவராத்திரி 7ஆம் நாள் வெற்றிகரமாக நிறைவேறிடுச்சு. Ammu Ammu SPMS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.